ஒரு புலிக்கு வாலா இருந்தாலும் தப்பு இல்லை, அதே சமயம் ஒரு எலியோட பிரெயினா நீங்களே இருந்தாலும் அதுவும் சரிதான். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்களே தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அந்த கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய முதலீடு போட முடியும்? நீங்கள் இதுக்கு முன்னால் வேலை பார்த்த ஒரு கம்பெனி, அது மேபி ஒரு 500 கோடி ரூபா கம்பெனின்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் சென்னை, பெங்களூர், அப்புறம் மும்பை மாதிரி இந்த மாதிரி பெரிய மெட்ரோஸ் அண்ட் காஸ்மோ சிட்டிஸில் ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரோட மந்த்லி சேலரி 1 லட்சம் அதுக்கும் மேலேயும் கிடைக்குது. ஒரு காலத்தில் பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளைக்கு எங்கள் வீட்டு பொண்ணை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நிறைய வீட்டில் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த ட்ரெண்ட் அப்படியே மாறி புது விதமான ஒரு நரேட்டிவ் ஓடுது. என்னென்னா, வேலைக்கு போகிறவன்லாம் கிட்டத்தட்ட ஒரு முட்டாள், அவன் வேலைக்கு போகிறனாலேயே அவனோட வாழ்க்கையில் பாதியை தொலைச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் போகுது. இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை பற்றி கொஞ்சம் ஆழமாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கி இது இன்டர்நெட் உலகம். ஸோ அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த மாதிரி உலகத்தில் உள்ள எங்கேருந்து யார் எதை பேசினாலும் அதை நம்மளோட மொபைல் ஃபோன்லேயே எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி என்னென்னா, இந்த மாதிரி உலகத்தில் உள்ள பெரிய மில்லியனர்ஸும் பில்லியனர்ஸும் யாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு ஒரு பொதுவான விஷயம் இருக்குது. அது என்னென்னா, அவங்க எல்லாரும் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. இது உண்மையா அப்படின்னு பார்த்தா மேபி ஸ்டாட்டிஸ்டிக்கலாக உண்மைதான். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் நிறைய பணம் புழங்குது. ஸோ அங்கே தான் அவங்க பணக்காரங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் இந்த ஊரில் உள்ள எல்லாரும் பிஸ்னஸ் மேன் ஆயிரணும், நாளையிலேருந்து யாருக்கும் வேலைக்கே போக மாட்டோம், எல்லாரும் நாங்கள் பிஸ்னஸ் மேனாக தான் மாறுவோம் அப்படின்னு சொன்னால் மொதல் இந்த உலகம் இயங்குமா? மொதல் அது சாத்தியமா? அதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் சில மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் பார்த்துருக்கேன்னா அவங்க வந்து நன்மைக்காக தான் சொல்லியிருக்காங்க. பாவம் நிறைய நன்மையை சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு வீடியோவில் மக்களை மோட்டிவேட் பண்ணணும், அவங்கள இன்னும் உத்வேகப்படுத்தணும், அவங்க இன்னும் வளரணும், நம்ம நாடு வளரணும், நம்ம நாட்டில் நிறைய தொழில் புரிவோர்கள் உருவாகணும், ஸோ நம்ம நாடும் வளரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்து ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கையை அங்கேயே பாதி தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்கும்போது இப்போ வேலைக்கு போகிற பல லட்சம் மக்கள் இருக்காங்களே, தொழில் செய்கிறவங்க 100 பேர்னா பல லட்சம் பேர் வேலைக்கு போவாங்க இல்லையா? அப்படிதான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒர்க் ஆகும். ஸோ அப்போ அதை கேட்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இப்படி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? வேலைக்கு போகிறவங்களாம் அவன் வாழ்க்கையை அங்கேயே பாதி தொலைச்சிட்டான் அப்படின்னு சொல்லும் போது இந்த கேட்குற மனசு என்ன தோணும்? அப்போ நம்ம ஒரு முட்டாளோ, நம்ம வேலைக்கு போய்கிட்டு இருக்கோமே, நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு போயிடுவாங்க. ஒரு சில பேர் மோட்டிவேட் ஆகி அவர் சொன்னமா நான் தொழில் புரிகிறேன் அப்படின்னு போய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கானா இருக்கு. அது எத்தனை சதவீதம் இருக்குன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு. அதை நம்ம பின்னால் பார்ப்போம். ஸோ இந்த மோட்டிவேஷனை நம்ம தப்பாக எடுத்துக்க கூடாது. வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே முட்டாள் அப்படிங்கிற எண்ணம் தப்பு. இப்போ நீங்கள் வேலைக்கு போறீங்களோ இல்லைனா ஒரு தொழில் செய்கிறீங்களோ அது முக்கியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு உயிராய் வாழணும் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபினான்ஷியலாக நீங்கள் உயிரோடு இருக்கணும். நீங்கள் ஃபினான்ஷியலாக செத்து போயிடக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு புலிக்கு வாலா இருந்தாலும் தப்பு இல்லை, அதே சமயம் ஒரு எலியோட பிரெயினாக நீங்களே இருந்தாலும் அதுவும் சரிதான். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். புலிக்கு வால் அப்படின்றது என்னன்னா, நீங்கள் எதுவும் சிந்திக்க முடியாது. உங்களோட கம்பெனி, உங்களோட பாஸ் தான் சிந்திக்கிறாரு, உங்களோட மேனேஜர் ஆர்டர் போடுறாரு. நீங்கள் கடைசியாக ஒரு வாலாக இருந்து அந்த கம்பெனிக்கு நீங்கள் பிரயோஜனமாக இருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை மாதிரி பல பேர் சேர்ந்து தான் அந்த கம்பெனி அப்படிங்கிற அந்த புலியை இயக்குறது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த புலி அப்படிங்கிறது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஒரு கம்பெனியாக இருக்குது. நீங்கள் அதுக்கு ஒரு வாலா, இந்த சென்ஸ் ஒரு அக்கௌண்டண்ட்டாவோ இல்லைன்னா ஒரு டெக்னீஷியனாவோ இருக்கிறீங்க அப்படின்னும் போது மொத்தமாக ஒரு உயிரோட ஒரு பகுதியாக நீங்கள் இருக்கீங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியில் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க, இதுவும் தப்பு கிடையாது. அதே சமயம் இப்போ நிறைய அனுபவம் வந்துருச்சு, நீங்களே தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அந்த கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய முதலீடு போட முடியும்? நீங்கள் இதுக்கு முன்னால் வேலை பார்த்த ஒரு கம்பெனி, அது மேபி ஒரு 500 கோடி ரூபா கம்பெனின்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் நிறைய அனுபவத்தோட வெளியே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு 1 கோடி 1.5 கோடியில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னும் போது அது புலினா நீங்கள் ஒரு எலி இல்லையா இந்த தடவை. ஆனால் இந்த தடவை அந்த கம்பெனியை டிசைன் பண்ணுறதுலேருந்து, அதாவது அந்த ஆக்டிவிட்டீஸு, நீங்கள் என்ன தயார் பண்ண போகிறீங்க, என்ன குவாலிட்டியில் பண்ண போகிறீங்க, என்ன ப்ரைஸிங் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, அதை எந்த நாட்டுக்கு சப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை உள்நாட்டுக்கு சப்ளை பண்ண போகிறீங்களா, இந்த மாதிரி நிறைய முடிவுகளை வேலைக்கு ஆள் எடுக்கும் போது அவங்க எப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும். நிறைய பெண்களுக்கு நான் வேலை கொடுக்க போகிறேன்னு நினைக்கலாம், இல்லை மாற்றுத்திறனாளிக்கு வேலை கொடுக்க போகிறேன்னு நீங்கள் முடிவு பண்ணலாம். இந்த மாதிரி எந்த முடிவுகளையும் நீங்களே எடுக்க போறீங்க. அப்போ உங்கள் கம்பெனி எலியாக இருந்தாலும் அந்த எலியோட தலை இப்போ யாருன்னா நீங்கள் தான் இல்லையா? நம்ம மனிதர்களுக்கே பொதுவாக என்னன்னா, இந்த முடிவெடுக்கக்கூடிய ஒரு அந்த தலையாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை பொதுவாகவே மக்களுக்கு இருக்கும், மனிதர்களுக்கு இருக்கும். ஸோ நமக்கு அந்த ஈகோ இருக்குது பார்த்தீங்களா, நான் எடுக்கிற முடிவு அது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஸோ அது ஒரு முக்கியமான காரணங்க. இந்த மாதிரி நான் வந்து வேலைக்கு போக மாட்டேன், நான் தான் ஒரு கம்பெனியை நடத்துவேன், நான் ஒரு முதலாளியாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அது ஒரு ரொம்ப முக்கியமான காரணம். அது வந்து சரியா தப்பா அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா சரி, தோத்துட்டீங்கன்னா தப்பு, கரெக்டாக? அவ்வளோதான். அப்போ நீங்கள் ஒரு எலிக்கு தலையாக மாறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு முடிவு பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் அதுவாகவும் மாறலாம், அதுவும் தப்பு இல்லை. ஏன் எல்லாராலையும் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆக முடியல அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது ஒரு முதலீடு வேணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு முதலீடு ரொம்ப முக்கியம், ஒரு கேபிட்டல் வேணும். அப்புறம் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னும் போது ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. அக்கௌண்ட்ஸை பார்க்கணும், பர்ச்சேஸை பார்க்கணும், சேல்ஸை பார்க்கணும், ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறது ஹெச்ஆர்னு சொல்லுவாங்களே, ஹியூமன் ரிசோர்ஸ், அந்த ஆளுங்களை கரெக்டாக எடுக்கணும், அவங்களோட ஒழுங்கான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் தயார் பண்ணுறீங்கன்னா அதோட குவாலிட்டி கரெக்டாக இருக்கணும். அப்புறம் நம்மக்கிட்ட இருந்து பொருள் ரெகுலராக வாங்கக்கூடிய நம்மளோட கஸ்டமர்ஸை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஃபைலிங்கு, அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி நமக்கு நிறைய ஒர்க் இருக்குது. இந்த அத்தனை டிபார்ட்மெண்ட்லேயும் அவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் நம்ம தேர்ச்சி பெறுறது ரொம்ப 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 கஷ்டம். அதுவும் ஒரு சிறு முதலீட்டில் நம்ம ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஒரு 50 லட்சம் 60 லட்சம்ன்றதே ரொம்ப ரொம்ப சிறு முதலீடு இன்னைக்கு. அப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் இந்த வேலைகளை கொஞ்சம் பார்த்துக்கிற அளவுக்கு தகுதியான ஒரு 2-3 பேரை நீங்கள் சேர்த்துக்கணும், சம்பளம் கொடுத்து வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளமே ஒவ்வொருத்தரும் மாதம் எனக்கு 50,000 கொடு 60,000 கொடுன்னு போது அந்த மாதிரி ஒரு 3-4 பேருக்கு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க கேபிட்டல்ன்றது ரொம்ப சீக்கிரமாக கரைஞ்சு அதுவே உங்களை ஒரு நஷ்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதில் இருக்குது. அதனால தான் நான் முதவே சொன்னேன், நீங்கள் புலிக்கு வாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு உயிராவது இருக்கணும் அப்படின்னு. அதாவது ஃபினான்ஷியலி நீங்கள் உயிரோடு இருக்கணும். இல்லை நீங்கள் எலிக்கு தலையாக தான் மாறுவேன், என்னோட ஈகோ, என்னோட அறிவு, என்னோட ஆற்றல், நான் தான் சிந்தனையாளனாக இருக்கணும், தலைங்கிறதுனா சிந்தனை என்னோட இதாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ப்ராசஸையும் கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ்லேருந்து சேல்ஸ்லேருந்து பர்ச்சேஸ்லேருந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் அனுபவப்பட்டு, அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது அவங்க கொடுக்குற சேலரியை வாங்கிக்கிட்டே அங்கே அனுபவத்தையும் இலவசமாக உங்களுக்கு கிடைக்குது. அந்த அனுபவத்தையும் வாங்கிட்டு ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 8 வருஷம் நல்ல அனுபவம் வந்துருச்சு, இப்போ I am very confident, என்னால் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இப்போ பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது நல்லது. சரி, இப்போ வேலைக்கு போகும்போதே ஒருத்தர் தொழிலும் பண்ண முடியுமா அப்படின்னா டைரெக்டாக நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் ஒரு எளிமையான மெத்தட் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, மாதம் ஒரு சம்பளமும் உங்களுக்கு வந்துடுது, அனுபவம் இருக்குது. ஆனால் என்னதான் அனுபவம் இருந்தாலும் ஒரு தொழில் ஆரம்பிக்கிற அளவுக்கு சுச்சுவேஷனும் அந்த அனுபவமும் கொஞ்சம் பத்தலை, அண்டு பணமும் பத்தலை. இந்த மாதிரியான நிலைமைகளை நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா? அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே பெரிய தொழில்கள் நடக்குதுல்ல, அதாவது நிறைய நிறுவனங்கள் இருக்குது, நீங்களே பொருட்களை வாங்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே சில கம்பெனிஸ் லிஸ்டட் கம்பெனியாக இருக்கும். அப்போ அந்த கம்பெனிஸில் நீங்கள் அந்த கம்பெனி பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, அதோட பேலன்ஸ் ஷீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த கம்பெனி என்ன மாதிரி பொருளை விற்கிறாங்க, என்ன மாதிரி பொருளை தயாரிக்கிறாங்க, எத்தனை வருஷமாக அந்த கம்பெனி இங்கே இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னா, ஷேர் மார்க்கெட்டை பற்றி கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னா, நீங்களே அந்த மாதிரி கம்பெனிஸில் உங்களோட ரெகுலர் இன்கம்ல வர சேவிங்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இதற்கெல்லாம் நிறைய அனுபவம் வேணும், நல்லா தெரிஞ்சுட்டு செய்யணும். முடியாது, என்னால் அவ்வளோ தெரிஞ்சுக்கவும் முடியல, எனக்கு அதுக்கும் நேரம் இல்லை அப்படின்னா நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பண்ணிங்கனாலே என்ன அர்த்தம்னா, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பல கம்பெனிகளில் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணப்படுது. அந்த கம்பெனிஸில் என்ன ப்ராஃபிட் கிடைக்குதோ அதில் உங்களோட ஷேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து லாபமாக சேரும். அப்போ ஒரே நேரத்தில் நீங்கள் வேலைக்கும் போகிறீங்க, சேலரியும் வந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ ஷேர் மார்க்கெட்லையோ அங்கிருந்தும் உங்களுக்கு லாபம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் அந்த கம்பெனிஸில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே எந்த ஒரு வேலையும் பார்க்கல, ஆனால் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற அந்த கம்பெனிக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டில் உங்களோட ஈவ், உங்களோட சதவீதமான ப்ராஃபிட் என்னவோ அதுவும் உங்கள் பாக்கெட்டுக்கு வந்து சேருது. ஸோ ஒரு பக்கம் வேலைக்கு வேலையும் ஆச்சு, இன்னொரு பக்கம் பல தொழில்களை இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அந்த தொழில்கள்லேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் வருது. சரிங்க, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிற ஒருத்தராக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோட வில்லேஜ்லேயோ இல்லை உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேயோ சேலரி கொஞ்சம் சுமாராக கிடைக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுது, அது மட்டும் இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்க அந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, உங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு எக்ஸப்ஷனலான டேலண்ட் இருக்குது அந்த பர்டிகுலர் ஃபீல்டில். மேபி இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர், அதாவது ஒரு முடி வெட்டக்கூடிய வேலை செய்கிறீங்க, ஹேர் கட் பண்ணக்கூடிய ஒரு வேலை செய்கிறீங்க, அதில் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்ககிட்ட தான் வெட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கிராமத்தில் இருக்கவங்களாம் வராங்க, அந்த அளவுக்கு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு ஆனால் அங்கே சேலரி கம்மியாக தான் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன செய்யணும்னா, வேலைக்கு போகிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து மேலே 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 மேல் நோக்கி போகணும். மேல் நோக்கி அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கீங்கன்னா அங்கேருந்து ஒரு நகரத்துக்கு போகணும். இப்போ மேபி நீங்கள் சென்னை இல்லைனா கோயம்புத்தூர் அப்படி போகணும். அப்படி இல்லையா பெங்களூர் இல்லை நியூ டெல்லி இல்லைனா மும்பை அப்படி மைக்ரேட் ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய ஊர்களுக்கு மேலே மேலே போகிறீங்களோ அதையும் தாண்டி போக உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க கிடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகலாம். எடுத்ததுமே டேரெக்டாக லண்டன் போகணும்னு அவசியம் கூட இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் கிராமத்துல இருந்து இப்போ நீங்கள் நல்ல ஹேர் ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சிச்சு, அங்கேருந்து ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு போய் சேருங்க. இது ரிலேட்டட் இன்ஸ்டிடியூஷனில் அவங்க இன்னும் முறையாக உங்களுக்கு ஹேர் கட்டை கற்றுக் கொடுப்பாங்க, பல ஸ்டைல் கற்றுக் கொடுப்பாங்க. எப்படி கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து எப்படி க்ரூமிங், நீங்கள் முதல் எப்படி க்ரூமிங், உங்களோட க்ரூமிங் எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நீங்கள் ஒரு பெங்களூரோ இல்லைன்னா மும்பைக்கோ போய் வேலை பாருங்க. அப்போ என்ன ஆகும்னா, இப்போ மும்பைக்கு போகும்போது என்ன நடக்குது, இப்போ உங்கள் கிராமத்தில் அங்கே சராசரியான வருமானம் ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கும், மேபி கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் மும்பைக்கு போகும்போது அங்கே வந்து சராசரி வருமானம் இல்லைன்னா அதிகபட்ச வருமானம் உள்ள மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை குவாலிட்டி தான். இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்கள் ஊரில் நல்ல குவாலிட்டியாக அந்த வேலையை செஞ்சீங்க, ஆனால் உங்களுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு அந்த ஊரில் கெப்பாசிட்டி இல்லை. இப்போ நீங்கள் மும்பை டெல்லின்னு போகும்போது என்ன ஆகும்னா, அங்கே எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஹேர் கட் பண்ணி விட்டால் நான் காசு கொடுக்க தயார் அப்படின்னு பல மக்கள் இருப்பான். அப்போ உங்களோட சம்பளமே, மாத சம்பளமே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. சென்னை, பெங்களூர், அப்புறம் மும்பை மாதிரி இந்த மாதிரி பெரிய மெட்ரோஸ் அண்ட் காஸ்மோ சிட்டிஸில் ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரோட மந்த்லி சேலரி 1 லட்சம் அதுக்கும் மேலேயும் கிடைக்குது. ஸோ எந்த தொழில் செய்கிறவராக இருந்தாலும் நீங்கள் பெரிய ஊர்களுக்கு மேலே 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 உயர்ந்து போங்க. ஒருவேளை இப்போ மும்பையும் முடிஞ்சிச்சுங்க, அங்கேயும் எனக்கு பத்தலை, நான் இந்த ஊர்லேயும் நான் தான் கிங்கு, சூப்பராக ஹேர் கட் பண்ணுறேன், எல்லாரும் என்ன தேடி வராங்க, நான் இப்போ வந்து அமெரிக்கா தான் போவேன், இல்லை ஆஸ்திரேலியா தான் போவேன், இன்னும் மேலே நாடுக்கு போனால் எங்கே நிறையா எனக்கு சம்பளம் கிடைக்குமோ நீங்கள் அங்கே தேடி போங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் தொடர்ந்து மேல் நோக்கி போங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த மார்க்கெட்டில் நிறைய பணம் புழக்கம் இருக்கோ வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மார்க்கெட்டை நோக்கி தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேலரி கிடைக்கும். சரி, இப்படியே கொஞ்சமாக கிராமத்துலேருந்து அப்படியே மேலே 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 போயிட்டீங்க. போய் இப்போ நீங்கள் கடைசியாக ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் இன்றைக்கி லண்டனில் உட்காந்து ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு டாலர்ஸில் இல்லைனா பவுண்டில் வந்து உங்களுக்கு வந்து காசு கிடைக்குது. ஒரு 4-5 வருஷம் சம்பாரிச்சிட்டிங்க. நீங்கள் இப்போ இதை தொழிலாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா லண்டன்லேயும் ஆரம்பிக்கலாம். ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், கொஞ்சம் கீழே இறங்கி வந்துடணும். நீங்கள் தொழில் பண்ண போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க சேவிங்ஸ், உங்களோட கேபிட்டல் வந்து ஒருவேளை இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அசியூமிங் லண்டனில் இருக்கீங்க, அங்கேயே நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது அந்த காசு பத்தாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா திரும்ப மும்பைக்கோ இல்லைனா பெங்களூருக்கோ கொஞ்சம் கீழே இறங்கி வந்துடணும், இல்லை சென்னைக்கோ அப்படி வரணும். வந்துட்டீங்கன்னா அங்கே நீங்கள் இதை ஆரம்பிக்கும் போது இவர் லண்டன்லேருந்து ரிட்டர்ன் ஆனவர் அப்படிங்கிற ஒரு பிராண்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உண்மையிலேயே லண்டனில் சர்வீஸ் பண்ண உங்களுக்கு நிறைய அனுபவமும் இருக்கும். சென்னை மாதிரி ஊருக்கு இப்போ லண்டனில் சம்பாரிச்ச காசு இங்கே கொண்டு வரும்போது அந்த காசு பெரிய காசாக இருக்கும். உங்களால் ஈஸியாக ஒரு பியூட்டி பார்லர் அங்கே ஆரம்பிக்க முடியும். அங்கே நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கீழே இறங்கி வரணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் எப்படி மேலே மேலே போகணும், பெரிய ஊரை நோக்கி போகணும். தொழில் செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கிற பணம் பத்தாது. அந்த பணத்தை வச்சுட்டு ஒரு பெரிய லண்டன் மாதிரியோ இல்லைனா ஒரு பெங்களூர் மாதிரி இடத்துல ஆரம்பிக்க முடியல அப்படின்னு தோணுச்சுன்னா பெங்களூர்ல தான் ஆரம்பிக்கணும் முடிவு வந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் அவுட்ஸ்கட்டுக்கு போயிடணும். இல்லையா சென்னைக்கோ இல்லைனா கோயம்புத்தூருக்கோ அப்படி ஒரு கரெக்டான லொக்கேஷனை செட் பண்ணிக்கணும். ஸோ that உங்ககிட்ட இருக்க கேபிட்டல் கரையாம அந்த கேபிட்டலை வச்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கணும். அதே சமயம் ரொம்ப கீழே நம்ம கிராமத்துக்கே திரும்ப போயிட்டோம்னா திரும்ப அங்கேயும் உங்களுக்கு பெரிய பிஸ்னஸ் நடக்காதுன்னு தோணுச்சுன்னா அதை செய்ய வேண்டாம். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம சுந்தர் பிச்சை கூகுளோட CEO அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்திய வம்சாவளி சேர்ந்தவர், இப்போ கூகுளோட CEO இருக்காருன்னு. அவரே சேலரிடு தானே. ஸோ அவர் இது வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ தோனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருமே இப்போ இந்தியாவுக்காக விளாட்றாருன்னா சேலரி தானே கிடைக்குது. அவர் ஒருவேளை ஐபிஎல்ல எதுவும் டீம் கூட சொந்தமாக அவர்கிட்ட கிடையாது, சேலரி தானே வாங்குறாரு அவர். அதுக்காக அந்த சேலரி என்ன கம்மியான சேலரியா? சரி, நம்ம ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்கிறோமே, நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவரும் சேலரி தானே வாங்குறாரு. கமலஹாசன் சேலரி தானே வாங்குறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பல வருஷமாக இப்போ சினி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களே, இந்த மாதிரி பெரிய ஆக்டர்ஸ்லாம், அவங்கள நிறைய பேர் பல நேரங்களில் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறது இல்லை, ஆரம்பித்தாலும் அதில் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு சம்பளமே நல்லா கிடைக்குது, கம்முன்னு வாங்கிட்டு அதை வச்சுட்டே கம்முன்னு இருக்கலாம். ஏன் படம் எடுக்க பயப்படுறாங்கன்னா ரிஸ்க் அதிகம், கரெக்டா? அப்போ அதே மாதிரி தான் இது சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாருக்கும் புரியுங்கிறதுக்கான ஒரு உதாரணம். எல்லா இண்டஸ்ட்ரியும் அப்படி தான். ஒரு தொழில் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அதில் சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. அதிகபட்சமாக, அதாவது ஜென்ரலைஸ் பண்ணி சொன்னால் கூட 20-25% மேலே எந்த தொழிலையும் யாரும் சக்ஸஸ் பார்க்கறது கிடையாது. இன்ஃபேக்ட் நிறைய தொழில்களில் 10%க்கும் கீழே தான் சக்ஸஸ் ரேட்டே இருக்குது. அதாவது 100 பேர் ஆரம்பிச்சாங்கன்னா அதில் வெறும் 10 பேர் தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ 90 பேர் தோக்குறாங்க. இதை ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணணும். ஏய் நல்லா படி, நீ இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும். ஒருவேளை இன்ஜினியர் ஆகிற அளவுக்கு மார்க் எடுத்தால் கூட இந்த மார்க்லாம் பத்தாது, நீ வந்து ஐஐடிக்கு போகணும், பிட்ஸுக்கு போகணும், பிலானிக்கு போகணும் இப்படிலாம் பேசுவோம். அந்த மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷனில் சேர்கிற அளவுக்கு மார்க் வாங்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா குழந்தைனாலையும் அவ்வளோ மார்க் வாங்கி அப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷனில் சேர்ந்துட முடியுமா? முடியாதுல்ல. அதே தான் அடல்ட்டுன்னு சொல்கிற நமக்குமே நிலைமை. நம்ம என்னதான் திறமசாலின்னு நினச்சிக்கிட்டாலும் நம்ம எல்லாருமே ஐஐடிக்கும் இல்லைனா பிட்ஸ் பிலானிக்கும் போகிற அளவுக்கு திறமையானவங்களா இருப்போமான்னு தெரியாது. ஏன்னா நம்மளை விட திறமையானவங்க நிறைய பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் அப்படிங்கிறதும் இதே மாதிரி தான். எல்லாராலையும் அந்த சக்ஸஸை அடைஞ்சிட முடியாது. சில பேருக்கு ஒரு அட்டம்ப்ட்ல நடக்கும், சில பேருக்கு 6 அட்டம்ப்ட் 10 அட்டம்ப்ட் கழிச்சு தான் அவங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாவே ஆவாங்க. ஸோ இது வந்து இண்டிவிஜுவல் சாய்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, நம்ம தான் முடிவு எடுத்துக்கணும். நமக்கு அந்த முழுமையான தகுதி வந்துருச்சா அப்படிங்கிறத பரிசோதிச்சுக்கிட்டு, இல்லை நம்ம உள் உணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் அதை செஞ்சே தீர்வேன் நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த சக்ஸஸை அடைய முடியும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோவும் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.